அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். துலாம் ராசிக்காரர்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக எப்பொழுதும் இருங்கள். கோயில் அல்லது தானங்களுக்கு வெண்ணெய், தயிர், உருளைக்கிழங்கு தானமாக அளிக்கலாம். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் கோமியம் தெளித்து வர செல்வம் பெருகும். மாமியார் வீட்டிலிருந்து வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி பாத்திரம் வாங்கி வைத்திருப்பது வளமான வாழ்வு தரும். நீங்கள் ஆண் என்றால் மாமியார் வீட்டு சீதனம் வரும்போது ஏதேனும் ஒரு பித்தளை பாத்திரம் சேர்த்து பெற்றுக்கொள்ள அதிர்ஷ்டம் தரும். வீட்டு பெண்கள் வீட்டின் வெளிப்புறம் நடக்கும்போது செருப்பு அணிந்து நடக்க சொல்ல வேண்டும். நீங்கள் ஆண் என்றால் பெண்களை மதிப்பாகவே பேசுங்கள். அது உங்கள் வாழ்வில் நிம்மதி ஏற்படுத்தும். பெற்றோர் தேர்ந்தெடுத்தவரையே திருமணம் செய்து கொள்வது நல்லது. வெள்ளித்தட்டில் கொஞ்சம் தேன் விட்டு வீட்டின் தலைவாசலில் எரிக்கவும். தானமாக எதையும் பெறாதீர்கள், அது வறுமையை ஏற்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.